Jai Hind மக்களே, this is Karthik Pillai from The Grey. ரீசெண்டாக நடந்த அம்பேத்கர், அதாவது அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்காக விகடன் குழுமமும் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் சேர்ந்து வெளியிட்டிருந்தாங்க. நம்ம எல்லாருக்கும் பார்த்துருப்போம் மக்களே. இப்போ நம்ம முதல் கேள்வி என்ன கேட்க வரணும்னு ஆசைப்படுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனாவை ரீசெண்டாக Aadhav Arjuna குடும்பத்திலையும் வீட்லேயும் வந்து ரைடு நடந்துச்சு, ஐடி ரைடு நடந்துச்சு, இடி ரைடு நடந்துச்சு. அந்த இடி ரைடில் வந்தப்போ Aadhav Arjuna வார்த்தை பார்த்தீங்கன்னா, நான் Aadhav Arjuna ஆகிய நான் விசிகே வந்து போன்ற க அந்த விசிகே என்ற கட்சிக்கு நான் வருவதற்கு முன்பாக நான் எந்தெந்த கம்பெனிலலாம் நான் மெம்பராக இருந்தேனோ எல்லாத்தையும் நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டு அறிக்கையை விட்டுருந்தார். அப்போது வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற அவரோட கம்பெனிலேருந்து அவர் வெளியே இன்னும் ஏன் வரவில்லை? ஏன்னால் வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனர் Aadhav Arjuna. இந்த ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா விகடனும் வாய்ஸ் ஆஃப் காமனும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கேருந்து ஏன் வெளியே வரல அப்படிங்கிற முதல் கேள்வி இருக்கிறது மக்களே. அப்போ அங்கேருந்தே பொய் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ நடந்த இந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna முழுக்க முழுக்க திமுக அகெயின்ஸ்டாக மட்டும்தான் பேசியிருந்தார். இதில் மூணு விஷயம் இன்றைக்கு பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். முதல் விஷயம், நடப்பது வந்து மக்களாட்சி இல்லை மன்னராட்சின்னு பேசியிருப்பார். ரெண்டாவது விஷயம், குடும்ப அரசியல் பற்றி பேசியிருப்பார். மூன்றாவது, திமுகவுடைய ஊழல் பற்றி பேசணும்னு பேசியிருப்பார். இப்போ இந்த மூணு விஷயம் எந்த அளவுக்கு பற்றி எரிஞ்சிச்சு அப்படின்னால், இப்போ Thirumavalavan has only two choices. ஒரு சாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவை நீக்க வேண்டும். செகண்ட் சாய்ஸு, அப்படி நீக்கலை அப்படி நீங்கள் சொல்கிறீங்கன்னால் நீங்களே வெளியே வெளியே போயிருங்க கூட்டணின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சொல்லப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு Thirumavalavan வேறு வழி இல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவை ஆறு மாத காலம் கூட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு மக்கள். இப்போது சஸ்பெண்ட் பண்ண கையோட முதலமைச்சரை பார்ப்பதற்கு ஒரு காரணம் வேணும் இல்லைங்களா? அதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, ஃபெங்கல் புயலில் விழுப்புரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க பத்து லட்ச ரூபா வந்து நன்கொடை கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இப்போ சிஎம் மீட் பண்ண போயிருக்காரு Thirumavalavan. இப்போ டென் லேக்ஸ் யார் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறீங்க மக்களை? வேற யார்? விசிகே ப்ரொடியூசர் தான் Aadhav Arjuna கொடுத்துருப்பாரு. ஸோ நீங்கள் டிப்பிக்கலாக பார்த்தா தெரியும், Aadhav Arjuna தான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய ஃபினான்ஷியர், ப்ரொடியூசர் எல்லாமே. So Thirumavalavan only dancing doll, அவ்வளோதான். என்ன சொல்லப்படுகிறதோ Aadhav Arjuna மூலியமாக Thirumavalavan அப்படியே சொல்லிட்டு உட்காந்துருக்காரு தான் தவிர மற்றபடி திருமாவளவனுக்கு இங்கே பவர் அப்படிங்கிறது விசிகேவில் குறைந்து கொண்டு போகிறது. விசிகேல நேம் சேக் லெட்டர் பேடுக்கு படிதான் அவர் தலைவரும் போட்டுக்கிறாரே தவிர, இங்கே யோசிச்சு பாருங்க மக்களே, ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வன்னியரசு இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வர சமயத்தில் வந்து நாங்கள் வந்து ஓப்பனாக இருக்கிறோம், யாருன்னா எங்ககிட்ட வந்து கூட்டணியை பற்றி பேசலான்னு சொல்லிட்டு அதிமுக வரவேற்பு கொடுக்குற மாதிரி ட்வீட் ஒன்று போட்டார். ட்வீட்டு போட்ட உடனே திருமாவளவன் என்ன பண்ணார், அவன் ஒரு பைத்தியம்ட்டார் ஒரே வார்த்தையில் வன்னியரசன். அவன் சொல்கிறதான் பெருசாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டார். அந்த சொன்னதுலேருந்து வன்னியரசு கப்சிப் கபா கபா. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கட்சி யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னா அந்த கட்சி தலைவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அங்கே எல்லாருமே கப்சிப் கபா கபான்னு இருக்கணுமா இல்லையா மக்களே? அப்படி இல்லாமல் கூட்டணியில் இருந்துக்கிட்டே இப்போ தொடர்ந்து திமுக ஊழல் பற்றி பேசுங்கன்னு சொல்கிறார். உண்மையாக சொல்கிறேன் மக்களே, இந்தியாவை பொறுத்த அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறது இல்லாத ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறது இங்கே யாருமே கிடையாது. அப்படி யாரும் நீங்கள் பார்க்கவும் முடியாது. ஊழல் செய்யாமல் இங்கே அரசியல் செய்ய முடியாது. ஆனால் அது எந்த அளவுக்கு ஊழல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் we choose a better option. ஆனால் இங்கே எது பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்கள் வாங்குகின்ற லஞ்சம்தான் பிரச்சனை. இங்கே ஊழல் அப்படிங்கிறது அரசியல்வாதிகள் வாங்குற ஊழல், பண்ணுற ஊழல் அப்படிங்கிறது திரும்ப மக்களுக்கே போய் சேரும். ஒரு எலெக்ஷன் சமயத்துலேயோ, உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கங்களேன், உங்களோட ஏரியாவில் ஒரு எம்எல்ஏ இருப்பார், இல்லை ஒரு மினிஸ்டர் இருப்பார். நீங்கள் போய் கட்சிக்காரன் அப்படிங்கிற முறையில் போய்ட்டு நீங்கள் பத்திரிக்கை வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்திரிக்கை வச்சதுக்காக இப்போ நம்ம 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 ஏரியாக்காரர் இருப்பா, பத்திரிக்கை வச்சுருக்காருப்பா, நான் வந்து போய் அட்டன் பண்ணணுப்பான்னு சொல்லிட்டு மினிஸ்டரோ இல்லை எம்எல்ஏ வருவார். எம்எல்ஏ வந்தார்னால் குறைந்தபட்சம் உங்களுக்கு மொய் அப்படிங்கிறத ஐயாயிரம் பத்தாயிரம் செஞ்சே ஆகணும். ஏன்னா அப்படி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பத்து பேர் பெருமையாக போய் சொல்லுவீங்க, இப்போ எம்எல்ஏ வந்தாருப்பா, பத்தாயிரம் வச்சாருப்பா மொய்ன்பீங்க. சரி, எம்எல்ஏ வராரு, நல்லா சாப்பிட்டுட்டு மொய் நூறுரூவா வச்சு என்ன பண்ணுவீங்க? பிச்சைக்கார பையன் பிச்சைக்கார பையன் போகிறான் பாரு, பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி திட்ட மாட்டீங்க? நூறுரூவா வச்சுட்டு போகிறான் பாரு மொய்ன்னு திட்ட திட்ட மாட்டீங்க? இதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டி மக்களே. ஒரு ஒரு அரசியல்வாதி அப்படின்னால் அவன் வந்து ஏரியாக்காரங்களுக்கோ கட்சிக்காரங்களுக்கோ பணத்தை கொடுத்தாதான் அவனை புகழ்வாங்க. This is ground reality. இதான் இன்றைக்கி இருக்கிற ரியாலிட்டி. இப்போ பணத்தை அவர் தரணும், என்ன பண்ணணும்? அவர் சம்பாதிச்ச பணத்தை கொடுக்கணுமா? எப்படி கொடுப்பாரு? எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாரு? எதுக்கு கொடுப்பாருன்னு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு ஒரு எம்எல்ஏவுக்கும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒதுக்கப்படும். எம்எல்ஏ ஃபண்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் க்ரோர்ஸ் நினைக்கிறேன் அநேகமாக, if I am not wrong. அந்த அஞ்சுலேருந்து ஆறு கோடி ரூபாய் எம்எல்ஏ ஃபண்டுன்னு அந்த ஒரு அக்கௌண்ட்டுக்கு போய் ரீச் ஆகிடும். அந்த அக்கௌண்ட்லேருந்து இவர் என்னென்ன நல்லது பண்ணுறாரோ அந்த ஏரியாக்களில் அந்த நல்லதுக்கு அவர் எடுப்பார். அதில் ஒரு பத்து ரூபாய் எடுக்கிறாருன்னா அஞ்சு ரூபாய் ஆறு ரூபாய் அவருக்கு போய் சேரும். நாலு ரூபாய் தான் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு போய் சேரும். அந்த ஆறு ரூபாய் அவர் போய் சேருதுனால அந்த ஆறு ரூபாய் மொத்தமாக அவர் வச்சுக்கவும் முடியாது. கீழே வருவான், தலைவரே எதை பார்த்து பண்ணுங்க தலைவரே அப்படிம்பாங்க. உடனே என்ன வேணும், ஏன் இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் தலைவர்பாங்க. அந்த ப்ராஜெக்டை கொடுத்தாகணும். இல்லைன்னா கட்சிக்கு வேலை செய்ய மாட்டான், ஆள் சேர்க்க மாட்டான், ஆள் கூட்ட மாட்டான்.
எவ்வளவோ சிக்கல் நடுவில் தான் நீங்கள் அரசியல் நடத்த நடத்த முடியும் மக்களே. அப்போது அப்படி கொடுக்கணும், காசு கொடுக்கணும். திடீர்னு திடீர்னு வந்து நிற்பாங்க வீட்டில், இந்த மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, இந்த மாதிரி சிக்கலாக இருக்குங்க, வாழ்வாதாரமே இல்லாமல் இருக்குன்னு ஏரியாக்காரங்க. போமான்னு துரத்தி விட முடியாது. நீங்கள் ஒரு பத்தாயிரம் காசு கொடுத்தாகணும். இப்போ என்னம்மா வேலை வேலை செய்வீங்களாம்மா? வேலை செய்கிறேங்க, ஒரு வேலை பார்த்து தரணும் அந்த ஒரு குடும்பத்துக்கு. இவ்வளவு இவ்வளோ விஷயத்தையும் ஒரு அரசியல்வாதி ஒரு எம்எல்ஏவாக பண்ணால்தான் அடுத்து அவருக்கு ஓட்டு விழும். எல்லாத்தையுமே அவங்க ஓட்டு கணக்காக மட்டும்தான் பார்க்க முடியும். ஒரு குடும்பத்துக்கு அவங்க நல்லது பண்ணுறாங்க, தூக்கி விட்றாங்கனால் நாலு ஓட்டு நம்ம கிடைக்கும்பா எப்படி இருந்தாலும். ஏன்னா அவங்க குடும்பத்தில் என்றைக்கு தான் பேர் சொல்லுவாங்கப்பா அவங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான் நீங்கள் அரசியல், வேறு எதுவுமே கிடையாது. அப்படி யோசிச்சு யோசிச்சு பாருங்கள் மக்களே, ஒரு அரசியல்வாதி ஒரு எம்எல்ஏவால் ஊழல் செய்யாமல் அந்த எம்எல்ஏ ஃபண்ட்லேருந்து பணத்தை எடுக்காமல் எப்படி நீங்கள் அரசியல் செய்ய முடியும்? எங்கேருந்து காசை கொடுப்பீங்க? எப்படி உங்களுக்கு காசு வர முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குது. சரிங்க, இப்போ நீங்கள் அரசியலில் இறங்கிட்டீங்க, நீங்கள் உங்கள் நீங்கள் சம்பாரித்த காசையாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் ஃபுல்லாக கொடுத்து தீர்த்துட்டீங்க. நாளைக்கு உங்களை பார்த்து என்ன சொல்லுவான் மக்கள் பார்த்துட்டு? இல்லை உன் கட்சிக்காரன் என்ன சொல்லுவான்? அதனால பிழைக்க தெரியாத ஆளியான்னு சொல்லுவான். ஸோ இந்த பெயர் தான் உங்களுக்கு வரும். ஸோ அரசியலில் ஊழல் அப்படிங்கிறதை நீங்கள் முழுவதுமாக நீக்கிவிட முடியாது. மேபி ஸ்ட்ராங்கான சட்டம் போட்டிங்கன்னா ஊழல் நீங்கள் லீகலைஸ் பண்ணலாம் அரசியலில். ஆனால் இங்கே பிரச்சனை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கிடையாது, அரசு ஊழியர் தான் பிரச்சனை. ஸோ அரசு ஊழியர்கள் வாங்கக்கூடிய லஞ்சம் மட்டும்தான் கடைநிலை மக்களை டைரெக்டாக பாதிக்கும். ஸோ அதை கட்டுப்படுத்த என்ன பண்ண முடியுன்றதை மட்டும் தான் இங்கே பார்க்க வேண்டும். ஓகே, நம்ம going apart from the subject, but one thing is here. இப்போது திமுக ஊழலை பற்றி பேசுங்க அப்படிங்கிறாங்க. எந்த கட்சி ஊழல் பண்ணல? சரி, நான் கேட்குற மக்களே, திருமாவளவன் என்ன பெரிய கோடீஸ்வரரா? திருமாவளவனுடைய பேக்ரவுண்ட் என்ன? இன்னைக்கு திருமாவளவனுக்கு விசிகே கட்சிக்கு அசோக் பில்லர், மெயின் அசோக் பில்லர் கிட்ட அசோக் நகரில் அவ்வளோ பெரிய கட்சி ஆஃபீஸ் எங்கே எப்படி வந்துச்சு அந்த கட்சி ஆஃபீஸு? நான் சொல்லட்டுமா மக்களே, அந்த நிலம் வேறு சொந்தமான நிலம். அந்த வேறு ஒருவரை மிரட்டி அந்த நிலத்தை எழுதி வாங்கியது விடுதலை சிறுத்தை கட்சி. இல்லைன்னு அவங்க சொல்ல முடியுமா? இது ஊழல் கிடையாதா? இது தப்பு கிடையாதா? அந்த இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருக்க அந்த நிலம் அப்படிங்கிறது போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு பக்கத்து நிலம். அது அவங்க சொந்தமான நிலம் கிடையாது. வேற ஒருத்தர் சொந்தமான நிலத்தை இவர்கள் இழ மிரட்டி எழுதி வாங்கினாங்க. இன்றைக்கும் அந்த நபர் எழுதிக்கிட்டு இருக்கார் நிலம் போச்சேன்னு சொல்லி. இன்னைக்கு அந்த நிலத்துடைய மதிப்பு பல நூறு கோடி ரூபாய் இருக்கும். திருப்பி குத்துருவாங்களா இவங்க? அப்படியே அந்த கட்சி ஆஃபீஸில் டயகனல் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா வெளிச்சம் டிவியுடைய ஒரு பெரிய ஆஃபீஸ் இருக்கும். அந்த ஆஃபீஸ் நிறுவுறதுக்கு ஏது பணம் திருமாவளவனுக்கு?
எம்பி எவ்வளோ சம்பாரிச்சார் அவர்? எவ்வளோ சேலரி எம்பி அவருக்கு ஒரு மாதத்துக்கு? அந்த சேலரியில் சரிப்பா அவர் குடும்பம் கிடையாது ஒத்துக்கலாம், அம்மா அப்பா இருக்காங்களே அவங்கள பார்த்துக்கணும்ல, சரி அவங்களையும் பார்த்துக்கலப்பா அனாமத்து வீட்டாரனே வச்சுக்கலாம். அந்த எவ்வளவு காசு இந்த இந்த எம்பியாக இருந்து சம்பாதிச்ச சம்பாதனையை வைத்து அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு? உண்மை வெளியே சொல்ல முடியுமா? வெள்ளை தர முடியுமா விசிகாவால்? ஸோ இங்கே திமுகவோ அதிமுகவோ பாஜகவோ காங்கிரஸோ எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை நடத்துவதற்கும் அந்த கட்சியை கொண்டு போகிறதுக்கும் அவங்களுக்கு தேவை எம்எல்ஏன்ற ஒரு ஸ்தானம். மினிஸ்டர் கிடைச்சா சூப்பர், ஏன்னா இதிலலாம் அவங்க சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே கிரவுண்ட் ரியாலிட்டி. இங்கே அரசியல்வாதிகள் சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும் போவது கிடையாது, அது மக்களுக்கு திரும்பி வரதான் போகிறது, வந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கு பாஜக பண்ணக்கூடிய ஊழல் நமக்கு தெரியாது, சென்ட்ரலில் இருக்காங்க. நாளைக்கு சப்போஸ் இங்கே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அதற்கு பிறகு அந்த விஷயத்தை பற்றி வெளியே வரலாம், வாய்ப்பு இருக்கிறது. எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் ஊழல் செஞ்சு தான் இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், இங்கே மன்னராட்சியும் பேசியிருக்காரு. மன்னராட்சி அப்படின்னா இந்த இடத்துல ஆதவ் அர்ஜுனாவால் இப்படி ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணுறக்கவே முடியாது. கண்டக்ட் பண்ணால் என்ன அரெஸ்ட் பண்ணுற நேரத்துக்கு. அப்போ இது மன்னராட்சியா இல்லை மக்களாட்சியா? யோசிச்சு பாருங்க மக்களே. இங்கே மன்னர்கள் யாருமே இங்கே ஆளவில்லை நம் தமிழ்நாட்டை. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங், இந்த இடத்துல மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து தான் அவர் சிஎம் ஆயிருக்காரே தவிர அவர் மன்னராட்சி சிஎம் ஆகலை. ஸோ யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை என்ன பண்ணுறோம் கூட தெரியாமல் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காருன்னு தெளிவாக தெரியுது. அடுத்தது குடும்ப அரசியலை பற்றி பேசுகிறாரு, ரைட்டு. இப்போ ஆதவ் அர்ஜுனாவுடைய பேஸ்னு அவரே சொல்லியிருப்பார் மக்களே. அவங்க அம்மா வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க, okay we pity on it. அதுக்கப்புறம் வந்து அவங்க பெரியம்மா தான் வளர்த்தாங்க, ரைட்டு. இன்றைக்கு எப்படி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நீங்கள் நூறு கோடி ரூபா கொடுத்தீங்க? எப்படி நீங்கள் அவ்வளோ பெரிய மாடு நடத்துனீங்க? நீங்கள் சுயமாக உழைச்சி சம்பாரித்த காசா இல்லை மாமனார் காசா? மாமனார் என்ன பண்ணுறாரு? லாட்ரி அதிபராக இருக்கார். அப்போது நீங்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு பேஸ்கெட்பால் பிளேயராக மட்டுமே நீங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து நீங்கள் பேஸ்கெட்பாலை மட்டும் மேலே போய் உங்களால் நூறு கோடி ரூபாய் ஒரு கட்சிக்கு ஃபண்டு கொடுக்க முடியுது அப்படின்னால் இதில் நீங்கள் எங்கேருந்து காசு அடிச்சிங்கன்ற கேள்வி இருக்குது. அப்போது ஆதவ் அர்ஜுனா பொறுத்தளவுக்கு மாமனாருக்கு வாரிசாக போனது காரணத்தினால் மட்டுமே அவருக்கு இந்த பணம். அப்போ இவர் எப்படிங்க குடும்ப அரசியலை பற்றி பேச முடியும்? என்ன ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஒரு தகுதி இருக்கிறத பற்றி பேசுவதற்கு அப்படின்ற கேள்வி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் டிஎம்கே குடும்ப அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும் மக்களே, இந்த குடும்ப அரசியல் அப்படிங்கிறதை யார் கன்சர்னாக எடுத்துக்க வேண்டும் அப்படின்னு கேட்டால் திமுக தான் எடுத்துக்கணும். டிஎம்கேல இருக்கிறவங்க தான் சொல்லணும், பா நாங்களும் வந்து தலைவராக போஸ்ட்டுக்கு வரோம்ப்பா. அவங்க அவங்களுடைய பிரச்சனை இது, அவங்களுடைய internal politics and internal managemental issue. இப்போ இப்போ திருமாவளவனுக்கு இப்போ அடுத்தது ஒரு குழந்தை இருக்குனால் யாரையும் தலைவராக கொண்டு போய் உட்கார வைப்பீங்க?
Thirumavalavan பிள்ளையவா இல்லை Aadhav Arjunaவையா அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ஸோ this is default மக்களே. குடும்ப அரசியல் அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய இல்லை டிஎம்கே கூட நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூஸ். அதை அவங்க விட்டு கொடுக்குறாங்க, கொடுக்காம போகிறாங்க. இப்போ உதயநிதி தலைவர் ஆவார் அடுத்தது. இன்பநிதி சப்போஸ் அவங்க பாலிசி இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டு போயிடுவார். இப்போ இன்பநிதி வராமல் போயிட்டாருன்னா அப்புறம் இந்த கட்சி வேறு கையிலாவது மாறும், மாறி அது வேற ஒருத்தங்கிட்ட போய் சேரும். So this is default thing மக்களே. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு வாரிசு இல்லாத காரணத்தினால தான் அதிமுக இவ்வளோ திணறுகிறதுன்றதை பார்க்க முடிகின்றது தலைமை பொறுப்பில். ஸோ யார் அங்கே வரப்போகிறாங்க, இபிஎஸ்ஸா ஓபிஎஸ்ஸா அப்படின்ற பிரச்சனை ஏன் இருந்துச்சு? அண்ட் இன்ஃபேக்ட் நடுவில் வந்து அதிமுக பிச்சுக்கிட்டு போகிறேன்னு சொல்லி ஓபிஎஸ் போய் என் சின்னத்தை கொடு அதை கொடுன்னு கேட்டதுக்கான பிரச்சனை ஏன் வந்தது? ஏன்னால் அங்கே ஒரு ப்ராப்பரான தலைமை அடுத்த லெவலில் இல்லாமல் போனது காரணம் தான் தான். சப்போஸ் ஜெயலலிதா வாரிசுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ யார் அந்த தலைமையை ஏற்றிருப்பாங்க? அப்போ சலசலப்பு ஏற்பட்டிருக்கும் அதிமுக அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ ஒரு கட்சியை நிலைநிறுத்தி கொண்டு போவதற்கு அடுத்த செகண்ட் லெவல் தலைவர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுறதுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள் தேவைப்படுகின்றது. அது குடும்பமாக இருந்ததுன்னா ஈஸியாக இருக்குது கொண்டு போய் கொடுக்கறதுக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் மக்களை இன்னும் சொல்ல முறை சொல்ல விஷயம் சொல்லணும், இன்றைக்கு திமுக திணறுகிறது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் ஸ்டாலினுக்கும் யாரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை பார்த்து தான். அதிமுகவில் ஜெயலலிதா அவர்கள் ஒருத்தவங்களை கையை காமிச்சாங்கன்னா அவங்க குப்பனோ சுப்பனோ முனியனோ அவங்கள எம்எல்ஏ ஆக்குவாங்க, எம்பி ஆக்குவாங்க. ஸோ எல்லா பவருமே மேலே மட்டுமே இருந்தது. அந்த பவர் திமுகவில் இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே கிடையாது. நீங்கள் சேலத்தில் ஒருத்தர் டாப்பாக இருப்பாங்க திமுகவில், திருச்சியில் நேரு இருப்பார். அதுமாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஒரு ஒருத்தவங்க தான் பவர்ஃபுல்லாக ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே கம்பைல் டுகெதர் தான் திமுகவுடைய கட்சியாக இருந்தது. இப்போது இந்த திமுக இந்த மாதிரி பிச்சு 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 இருக்குது, எல்லாருமே தலைமை தாங்கி எல்லாருமே டாப்பாக இருக்கிறது, எல்லாருமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால அந்த டிஸ்ட்ரிக்டில் அவங்க அவங்க திமுகவில் ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ரெஷர் போயிட்டு தான் இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த ப்ரெஷர் எதுவுமே இல்லாமல் டிஎம்கேல டாப்பில் இருக்க பவர் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய டாப்பில் இருக்க பீப்புள் மட்டும்தான் பவர்ஃபுல் பீப்புள், மற்றவங்க எல்லாருமே இவங்க சொன்னால் செய்கிற மாதிரி உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க. அது முடியவில்லை. ஸ்டாலினாலையும் முடியல, உதயாலையும் முடியல. இப்போ எப்படி இந்த குடும்ப அரசியல் நீங்கள் பேச முடியும் அப்படின்ற கேள்வி இருக்குது. ஸோ இது குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. ஆனால் நாம் உள்ளே விசாரிக்கிறப்ப தெளிவாக தெரிகிறது, இன்றைக்கு ஒரு டெசிஷனை ஸ்டாலின் குடும்பத்திலிருந்து மேலே தலைமையில் வந்து உதயநிதி ஸ்டாலினை உட்கார வைக்கிறதுக்கு அவங்க பல பேரை காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
இந்த காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய விஷயம் எதுவுமே அதிமுகவுக்கு அவசியமே இல்லை. ஜெயலலிதா சொன்னால் சொன்னது தான், அவ்வளோதான் அப்படிம்பாங்க. ஸோ அந்த அந்த டிக்டேட்டோரியல்ஷிப்பை வந்து டிஎம்கேல இல்லை. அதை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க, உருவாக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, திணறாங்க டிஎம்கேன்றதான் நிதர்சனமான உண்மை மக்களே. ஸோ இங்கே AadhavArjuna பாருங்கள், இவ்வளோ பேச்சு பேசிட்டாரு. இப்போது Thirumavalavan சொல்கிறாரு, நான் ஆறு மாதம் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்றாரு. சஸ்பெண்ட் பண்ண பை கையோடு போய் ஸ்டாலின் அன்றைக்கி மீட் பண்ணுறாரு. ஏன் மீட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணே சஸ்பெண்ட் பண்ணிட்டேனே, ஆறு மாதம் பண்ணிட்டேன், எங்கள் கட்சியோட ஃபினான்ஷியலே அவர் தான், நீங்கள் அவரே தூக்க சொல்கிறீங்க, சஸ்பெண்ட் மட்டும் பண்ணி வச்சுருக்கேன், மொத்தமாக தூக்குனா அங்கே மொத்தமாக போயிடும், கொஞ்சம் பார்த்து பண்ணு கெஞ்ச போயிருக்கார். ஸோ இப்படி கெஞ்சுவதற்கும் ரெக்வஸ்ட் பண்ணுவதற்குமான ஒரு சாக்கு போக்கு தான் ஃபெங்கல் புயலில் விழுப்புரத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசிகே மூலியம் கொடுக்குற பத்து லட்ச ரூபா கொண்டு போய் கொடுக்குறன்ற மாதிரியான ஒரு விஷயம். அண்ணே போய் சொல்லுவார், டென் லேக்ஸ்னே நான் தரலனே, அதை தான் கொடுத்தாரு அப்படிம்பார். ஸோ இதை பார்த்து அங்கே டிஎம்கே மனசு இறங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே விசிகே திருமாவளவனுடைய ஒரு எண்ணமாக இருக்கின்றது மக்களே. ஸோ எண்ணம் நிறைவேறுமா அப்படிங்கிறதை பார்க்கலாம். Second home political views and news மக்களை, நன்றி, வணக்கம்.